90s காலகட்டத்தில் சாக்லேட் பாயாக திகழ்ந்தவர் தான் Abbas அவர்கள். இவருக்குன்னு நிறைய ஃபேன் பேஸ் இருந்தது. அண்ட் ஏன் இன்னும் சொல்லணும்னா, கல்யாணம் அப்படின்னாலே வந்து Abbas மாதிரி மாப்பிள்ளையை பாருங்க அப்படின்னு சொன்ன ஒரு காலமும் இருக்குது. இவர் வந்து ரீசண்டாக ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டாரு. அதாவது Abbas அவர்கள் ஹார்பிக் விளம்பரத்தில் வந்து நடிக்கக்குள்ள ஏகப்பட்ட கேலி கிண்டல் விமர்சனங்கள் எல்லாம் வந்துச்சு இல்லையா? ஸோ அது சம்பந்தமாக அவர் வந்து சொல்லியிருக்காரு, எனக்கு சோறு போட்டதே அந்த விளம்பரம் தான்ப்பா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஹார்பிக் விளம்பரத்தில் நடித்தப்போ பல விமர்சனங்கள் வந்துச்சு. ஆனால் நிறைய நாள் பட வாய்ப்பு இல்லாமல் இருந்தப்போ அந்த விளம்பரத்துக்கு தான் என்னை கூப்பிட்டு 8 வருஷம் அக்ரிமெண்ட் போட்டு நிறைய பணமும் கொடுத்தாங்க. சொல்லப்போனால் அந்த விளம்பரம் தான் அப்போது எனக்கு சோறு போட்டுச்சு, அதனால தான் நான் வந்து பண்ணேன் அப்படின்ற மாதிரியான ஒரு விளக்கத்தை சமீபத்தில் வந்து சொல்லி கொடுத்துருக்காரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.